ஒருமுறை சிவாஜியாரின் துணைவியாரான கமலா அம்மாவை பார்க்க அவருடைய நெருங்கிய தோழி ஒருவர் வீட்டுக்கு வந்திருந்தார். அவர்கள் பேசிக் கொண்டிருந்த போது தோழி கமலாம்மாவிடம், உங்களுக்கு ரொம்ப பிடித்த நடிகர் யார் என்று கேட்டார். அப்பொழுது சிவாஜியும் சற்று தள்ளி அவர்களுக்கு அருகிலேயே உட்கார்ந்திருந்தார். இது சங்கடமான கேள்விதான். என்ன சொல்லியிருப்பார் கமலம்மா, என்ன சொல்லியிருப்பார்? ஆனால் கமலம்மா கொஞ்சம் கூட தயங்காமல் எனக்கு மிகவும் பிடித்த நடிகர் எம் ஜி ஆர் என்று கூறினார். இதை கேட்டு அந்த தோழிக்கு மிகவும் அதிர்ச்சியாக போய்விட்டது. இந்த பதிலை கேட்டு மெதுவாய் தலையை திருப்பி கமலாம்மாவை பார்த்தார் சிவாஜி. உடனே கமலாம்மா, மாமா நடிப்புல உங்களுக்கு ஒன்றும் ஒரு ஸ்டைல் இருக்கு இல்லையா, அதே போல எம்ஜிஆருக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு. எனக்கு எம்ஜிஆரோட நடிப்பு, அவருடைய ஸ்டைல் மிகவும் பிடிக்கும், அதனால தான் நான் அப்படி சொன்னேன் என்று கூறினார். கமலாமாவின் இந்த விளக்கத்தை கேட்ட சிவாஜி அதை அவமதிப்பது போல் சிரித்தவரே லேசாக தலையை அசைத்தார். பொதுவாக தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் ரசிகர்களும் சிவாஜி ரசிகர்களும் மோதிக்கொள்வது வழக்கம். ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்து கொள்வார். எம்ஜிஆரை பற்றி பேசும்போது எல்லாம் சிவாஜி முகத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நாடக கம்பெனியில் நடித்து கொண்டிருந்த போதே எம்ஜிஆரும் சிவாஜியும் நல்ல நண்பர்கள். எம்ஜிஆர் சினிமாவில் நடித்த போதும் அரசியலுக்கு வந்து முதல்வர் ஆன பின்னும் அவர்களுக்கிடையே இருந்த நட்பின் நெருக்கம் குறையவே இல்லை. பல விழாக்களில் சிவாஜிக்கு எம்ஜிஆர் அவர் கையால் விருதுகள் கொடுத்திருக்கிறார். சிவாஜியின் அம்மா இறந்த பிறகு அவருடைய தோட்டத்தில் அவருக்கு ஒரு சிலை வைத்திருக்கிறார். அதை எம்ஜிஆர் தான் திறந்து வைத்தார். எம்ஜிஆர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் சிகிச்சைக்காக அமெரிக்காவுக்கு போன போது சிவாஜியை பார்க்க வேண்டும் என்று விரும்பினார். உடனே சிவாஜியும் கமலாம்மாவும் அமெரிக்கா சென்று ஆஸ்பத்திரியில் அவரை சந்தித்து பேசினார்கள். அப்போது எம்ஜிஆர் மிகவும் எமோஷனல் ஆகிவிட்டார். எம்ஜிஆரை பார்த்ததும் சிவாஜி மிகவும் உணர்ச்சி வசப்பட்டார். அவரால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. உடனே அழுது விட்டார். எம்ஜிஆர் அவர் மேல் வைத்திருந்த அளவுக்கு அதிகமாக பாசம் அவரை அந்த அளவுக்கு அழ வைத்து விட்டது.